வணக்கம் மக்களே, கதை பொம்மாவோட அடுத்த கதை. ஒரு இளைஞர் தினமும் ஒரு பாட்டிக்கிட்ட ஆரஞ்சு பழங்களை வாங்குவார். பழங்களை எடை போட்டு வாங்கி பணம் கொடுத்த பின்னாடி அந்த பழங்கள்லேருந்து ஒரு பழத்தை எடுத்து வாயில போட்டு பார்த்துட்டு, இந்த பழம் ரொம்ப புளிப்பா இருக்கு, என்ன பாட்டி பழம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிக்கிட்ட புகார் கொடுப்பாரு. புகார் கொடுத்த உடனே அந்த பாட்டியும் அவர் கையிலேருந்து ஒரு பழத்தை வாங்கி அதை வாயில போட்டுட்டு, இல்லையேப்பா பழம் நல்லா ஸ்வீட்டா தானே இருக்கு அப்படின்னு சொல்வாரு. உடனே அந்த இளைஞர் ஒண்ணுமே சொல்லாம, சரி பாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி மீதி பழங்களை பையில போட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவாரு. இதை எல்லாமே பார்த்துட்டு இருந்த அவரோட மனைவி ஒரு நாள் அவர்கிட்ட கேட்டாங்க, ஏங்க பழங்க நல்லா இனிப்பா தானே இருக்கு, ஏன் தினமும் இப்படி நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு டிராமா போடுறீங்க, பாவம் இல்லை அந்த பாட்டி மனசு எவ்வளோ வருத்தப்படுவாங்க அப்படின்னு கேட்குறா. உடனே அந்த இளைஞர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அந்த பாட்டி டெய்லியுமே நல்ல இனிப்பான பழங்களை தான் எனக்கு விற்கிறாங்க, எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே மனைவி கேட்குறாங்க, அப்ப ஏன் டெய்லி அந்த பாட்டிக்கிட்ட பழம் நல்லா இல்லை புளிக்குதுன்னு சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த இளைஞர் சொல்றாரு, தனக்குன்னு ஒரு பழத்தை கூட அந்த பாட்டி வச்சுக்கிறதே இல்லை, எல்லாத்தையும் வித்து காசாக்கி தன்னோட டெய்லி தேவைகளுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த இனிப்பான பழங்களை அந்த பாட்டி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால தான் நான் டெய்லி ஏதாவது ஒரு குறை சொல்லி பாட்டிய அந்த ஒரு பழத்தை சாப்பிட வச்சு நான் என்னோட ஆசையை தீர்த்துக்கிறேன். அவரும் எந்த காசு இழப்பும் இல்லாம ஒரு பழத்தை சாப்பிட்றாங்க, அதுல எனக்கும் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அவங்க மனைவி ரொம்பவே நெகிழ்ந்து போய் தன்னோட கணவனை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது ஒரு சைடு. இந்த பக்கம் அந்த பாட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆள் வந்து அந்த பாட்டி கிட்ட சொல்றாங்க, என்ன பாட்டிமா, இந்த இளைஞர் வந்து டெய்லி உங்ககிட்ட பழம் வாங்கிட்டு போறாங்க, நீங்களும் நல்ல இனிப்பான பழமா தான் கொடுக்குறீங்க, ஆனா அவரோ அந்த பழம் நல்லா இல்லை, புளிப்பா இருக்கு, கசப்பா இருக்குன்னு ஒரு குறை சொல்லி உங்ககிட்ட குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் நீங்க அவனுக்கு டெய்லி பழம் கொடுக்கறது மட்டும் இல்லாம நார்மல் எடையை விட அவருக்கு அவர் கேட்குற எடையை விட கொஞ்சம் அதிகமான எடையை போட்டு பழத்தை கொடுக்குறீங்க, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, அவன் டெய்லி எப்படியாவது என்ன ஒரு பழம் சாப்பிட வைக்கணும்னு நினைக்கிறான், நேரடியாக கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுல ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி சொல்லி என்னை சாப்பிட வச்சு கொடுத்துட்டு போறான். அது எனக்கு தெரியாதுன்னு அவன் இத்தனை நாளா நினைச்சிட்டு இருக்கான், ஆனா எனக்கு அது நல்லாவே தெரியும். அதனாலதான் நான் அவனுக்கு கொடுக்குற பழங்கள்ல அவன் கேட்டதை விட எடை அதிகமா போட்டு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, நான் வேணும்னே பழங்களை அதிக எடைக்கு போடுறதில்ல, மாறா அவனோட அன்பால என்னோட தராசு கொஞ்சம் சரிஞ்சு போயிடுது அப்படின்னு ரொம்ப அன்போட சொல்றாரு. இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்புல தான் ஜீவன் இன்னுமே இருக்கு. அன்பை விதையுங்கள், அன்பையே அறுவடை செய்வீர்கள். நன்றி, வணக்கம்.